வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே ரூ ஏழாயிரத்தி ஐநூறு மாத பென்ஷன் மற்றும் ரூ ஐம்பதாயிரம் போனஸ், அதற்கான part two video. Part one பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மீடியா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பென்ஷன் பயனாளிகள் வந்து இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா ரூ ஐம்பதாயிரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் போனஸாக அவங்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட மந்த்லி பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரூ ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி உள்ளார்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்புலேருந்து அஃபீஷியலாக இந்த நியூஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இது அனைத்து மீடியாக்கள்லையுமே வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்ஷன் பயனாளிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இதனால் அவங்களோட ஸ்க்ரூனிட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வந்து மக்கள் பங்களிப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிட்டிசன்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா ரிட்டையர்டான பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பங்களிப்பு கிடைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பத்து வருஷ உ உழைப்புக்கு, அதாவது பார்த்திங்கன்னா பத்து வருஷ சர்வீஸ் அடிப்படையின் பேரில் தான் வழங்கப்படுகிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பத்து வருஷம் சர்வீஸ் அடிப்படை இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிளாக பென்ஷன் ஊதியம் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களோட சர்வீஸ் அடிப்படையின் பெயரில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பென்ஷன் தொகை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். மீதி பேலன்ஸ் வந்து பார்ட் த்ரீயில் வந்து பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.